வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடு ஜீவிதம் திரைப்பட விமர்சனம். வெளிச்சத்திற்கு வராத வெளிநாட்டு வாழ்க்கையின் கோர முகத்தை தோலுரித்து காட்டுகிறது ஆடு ஜீவிதம் திரைப்படம்.
பென்யமின் எழுதிய நாவலை அடிப்படையாக கொண்டு பிளஸி இயக்கி KS Sunil ஒளிப்பதிவில் ரஹ்மான் இசையில் பிருத்திவிராஜ் அமலாபால் நடித்து வெளிவந்த படம் ஆடு ஜீவிதம்.
தன் வறுமையை விரட்ட கடவுளின் பூமி கேரளாவை விட்டு, கர்ப்பிணியான தன் மனைவியை விட்டு அரபு நாட்டுக்கு இடைத்தரகர் மூலம் செல்கிறார் நசீப்.
மணலும் மணல் சார்ந்த இடமுமான பாலைவனத்தில் கொத்தடிமையாக ஆடு மேய்க்கும் கட்டாயத்திற்கு ஆளாகிறார் நசீப். வெயிலின் கடும் வெப்பம், தண்ணீர் வறட்சி, உணவு தட்டுப்பாடு, முதலாளி செய்யும் அடக்குமுறை ஆகிய வன்கொடுமைகளை தாங்கிக் கொண்டு ஆடுகளோடு ஆடாய் அக்ரிணை போல் வாழும் வாழ்க்கையை எதிர்கொள்கிறான் நசீம். உயிர் வதையான இந்த கொடுஞ்சூழலிலிருந்து நசீம் தப்பி பிழைத்தானா என்பதே படத்தின் மீதி கதையாக வருகிறது.
ஒரு உண்மையான கதையை ரத்தமும் சதையுமாக சொன்ன விதமும் பிருத்திவிராஜின் பங்களிப்பும் AR ரஹ்மானின் இசையும் படத்தின் நிறைகள். மெல்ல நகரும் திரைக்கதை ஒன்றே படத்தின் ஒரே ஒரு குறை. சமரசம் சிறிதும் செய்யப்படாமல் எடுக்கப்பட்ட இந்த உலகத்தர திரைப்படம் பார்க்க வேண்டிய, பாராட்ட வேண்டிய வாழ்வியல் அனுபவ திரைப்படம். இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.